இருப்போம் இவை

ரொம்ப பன்னீர் ராசிக்காரர்களும் அப்ப இந்த கிரகங்கள் ஒளி கிரகங்களே வந்து ஆளுமை செய்யக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் பார்ப்பது எப்போ வந்து இப்ப மட்டும் கிடையாது கிரகங்களை கால சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒலி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமா இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அது டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசா குறவு இருக்காது சொத்துப்பது குறவு இருக்காது இருந்தாலும் போய் என்னவோ நாங்க பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துட்டு போறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய நிறைய வந்து ஒரு எல்லா பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்கு நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத கலமரங்கள்லாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதுல மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியலைனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெழுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா அம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியா இருப்பா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பால் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்பொழுது அம்பால் உங்களை சுத்தி ஒரு ஷீல்ட போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் வழிபாடு சொல்லி இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கிக்கொள்ள என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் மேஷ ராசி மேஷ லகனத்திற்கான படங்களை காணவிருக்கிறோம் இந்த கால சக்கரத்தின் துவக்கம் சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதம் இருக்கும் இந்த அஸ்வினியும் முழு நட்சத்திரங்களாக இருக்குது இப்போ வந்து ரொம்ப என்னமா பெரிய கிரகங்கள்லாம் பயிற்சி ஆயிடுச்சு ஏதோ வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லதை மாசா மாசம் நாங்க பாடுற பாத்தீங்கன்னா பெரும் பாடுமா கடன் பிரச்சனை உடல் நல குறைவு பொருளாதார நலிவு கடன் கேட்டா கூட கிடைக்க மாட்டேதுமா நாங்க எதுக்கு கேட்குறோமா ஒரு தொழில போட்டு ஒரு முன்னுக்கு வந்து இல்லாம உழைப்பு உழைப்புன்னு ஓடக்கூடியவர்கள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி போய்க்கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு விடியல் இருக்காதா இவ்ளோ கஷ்டப்பட்டு ஒழிச்சு கூட எங்களுக்கு ஒரு நிம்மதியே இம்மா ஏன் கூட வேலை பார்க்கறோம்ல சும்மா உட்கார்ந்து ஒரு கையெழுத்த போட்டு போறான் கட்டுகட்டா வாங்கிட்டு போறான் நான் காலையில இருந்து நைட் வரைக்கும் உழைக்கிறேன் எனக்கு ஒரு பத்து பைசா தேட மாட்டுதும்மா அப்படின்னு சொல்லி தங்களாய்க்கக்கூடியவர் ஏன்னா இவன் அமைப்பே அதான் சனி ஆனவர் இவங்களுக்கு பத்து பதினொண்ணுக்குடையவர் பதினொன்னு என்பது பாதகஸ்தானம் பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காம உழைப்ப போட்டு போகும்பொழுதுதான் இவங்க ரொம்ப சிறப்பா இருக்காங்க அதை தாண்டி ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதுல வந்து இவங்க நேரத்தை செலுத்தி உழைக்கும் பொழுது இவங்களுடைய வாழ்வில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து காணலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அப்போதான் இவங்களால் வந்து ஒரு லாபத்தையே காண முடியும் சனினாலே பொறுமை சகிப்புத்தன்மை நிதானம் பொறுப்புணர்வு உன்னை கொடுக்குறோன்னா செக் பண்ணுவானா சனி நீ ஆசைப்பட்டாலே முதல்ல உனக்கு தகுதி இருக்கா சரி தகுதி இருக்கு அதற்கு நீ முயற்சி பண்றியா சரி நீ முயற்சி பண்ற உழைப்ப போட நான் உனக்கு கொடுத்துறேன் அதை நீ தக்க வச்சுக்கிறியா இப்படிலாம் கேட்கக்கூடிய சனி உங்களுக்கு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்திற்கும் உங்களுடைய சேம் ஃபேம் புகழ் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுடைய சஸ்டசுல் சர்வைவர் நீங்கள் டெய்லியும் முழிச்சு கண்ணு முழிக்கணும் அப்படின்னாலும் இந்த சனியானவர் உங்களுக்கு தேவைப்படுகிறார் அதே போல் லாபம் நான் மிகப்பெரிய வந்து ஒரு சொசைட்டியில் நீங்கள் வந்து தெரிய இருந்தோம் உங்களுக்கான ஒரு செல்வ வழமையும் ஒரு உறவுகளில் வந்து ஒரு நல்ல இணக்கமும் உங்களுக்கான ஒரு மனமகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவரும் சனியே அப்போ இந்த காலகட்டம் எப்படி வந்து கரெக்டாக இருக்கணும்னு பாருங்கள் ஒரு பவுண்டரியை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவார் நீ இந்த காலகட்டம் இப்படி நீ இருக்கணும் உன் உறையிட்ட போட்டு எதிர்பார்க்குறேன் மறக்காம முன்னோக்கி செல்லும் போது உனக்கானதை நான் தருவேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியவர் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ரி போர்ஷனு செவ்வாய் கேதுவோட இணைஞ்சு ஒரே நம்ம வந்து நான் எதுக்கு தான் இருக்கிறேன்னு தெரில எல்லாம் முயற்சி பண்ணுறேன் ஏதோ ஒரு மன அழுத்தம் என்னை போற்று வாட்டி வதைக்கின்றதே அப்படின்னு வந்து ரொம்ப கஷ்டம் இவங்களுக்கு நான் வந்து விரயம் ஆகுது பாருங்க அப்போ ஒரு விரயம் கையில் சேர்த்து வந்துருந்த ஒரு வாயை வைத்த கட்டி அது பாட்டு நீங்கள் செலவாகிட்டு இருக்குது நாங்கள் என்னதாமா பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் எதையும் பெருசாக ஒன்றும் முயற்சி செய்ய வேண்டாம் சனி வந்து உங்களுக்கு இப்ப கோச்சாரத்தில் வந்து வக்ரமாக இருக்கிறவர் முன்பு போட்டவருடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு எஃபர்ட் கொடுக்கறது ஒரு தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடம் மாற்றம் வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்குலாம் கிடைக்க போகுது அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் அவங்க முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும் சனி உங்கள் ஜாதகத்தில் சிறப்பான இடங்களை அமையும் பொழுது பெரும்பாலும் சனி வந்து உங்களுக்கு ஒரு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருப்பார் இந்த காலகட்டம் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி என்னத்தை உங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்காருன்னா ஏன் சொந்த சொந்தமா என் புள்ள என் குட்டி அப்படின்னு அதை நோக்கி ஓடக்கூடாது உன்னுடைய உழைப்பை வந்து சிறப்பா போடுன்னு ஏன்னா ராசி அதிபதி ஆறுல இருக்காரு இந்த மாதம் நடக்கக்கூடிய தப்பு தவறு தண்டா வம்பு வழக்கு வியாஜ எல்லாத்துக்கும் தலைவர் நீங்க தான் காரணம் ஏன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி விட்டாலே அப்படியே பெருசா விஸ்வரூபம் எடுத்துருவீங்க அப்ப இந்த ரொம்ப பொறுமையா இருக்கணும் மற்றதை பார்த்து கண்ணால காதால வாயால நம்ம வந்து இந்த ஐம்பழங்களால வந்து ட்ரிகர் பண்ணி விடுறதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது சுக்ரன் குரு மூன்றாம் இணைந்து உங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் சுலபமான ஒரு சிறப்பான ஒரு ஆக்கமான வழிகளை எல்லாம் காட்டி கொண்டே இருக்கிறார் இதெல்லாம் பார்த்து எப்படி எடுத்துட்டு போனோம் சரி தப்பு இதெல்லாம் நிவர்த்தி பண்ணி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த கிரகங்கள்லாம் பிரிஞ்சு ஒரு ஃபுல்லா உங்களுக்கு ஒரு சாதகமான சூழல் ஏற்படும் பொழுது நம்ம ரொம்ப உத்வேகமாக பயணிச்சிடலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தானாகவே நடைபெறும் ஒரு சில விஷயங்கள்லாம் தசாபுத்திலாம் சிறப்பாக இருக்கும்போது தொழில் மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு ஏன்னா ஒளி கிரகங்கள் மூணுல என்னதான் சூழல் இதை என்னதான் நான் வந்து நாரில் செவ்வாய் என்னால் முடியும் அப்படின்னு தைரியமாக தைரியம் இங்கே வந்து ஆபத்து அப்ப நிறுத்தி நிதானமா நல்லா ஆராய்ந்து அறிந்து தெளிவாக நம்ம முடிவெடுக்கணும் போய் முதலீடு போறோம்லாம் அவசரப்படாதீங்க ஒரு இடத்துல நல்லா ஏதோ ஒரு வேலை போகுது எனக்கு ஒரு கஞ்சி கிடைக்குதுமா போதும் அப்படின்னீங்கன்னா அப்படியே அழகாக கடந்து வந்துடணும் இதே வயதில் மூத்தவங்க அப்படியே அமைதியா கடவுள் புண்ணியத்துல எனக்கு வந்து ஒரு கட்டை துணி சாப்பாடு என் பிள்ளைங்க ஏதோ ஒரு அளவுல எனக்கு கௌரவம் வச்சிருக்காங்கம்மா தேவையில்லாம நான் போய் அதை பண்றேன் இதை பண்றேன்னு இந்த வெட்டி வீராப்பு ஜம்பல்லாம் வைக்காம அமைதியாக கடந்து வந்துருங்க மாணவர்களுக்கு அருமை மூணில் சூரியன் புதன் மிகப்பெரிய ஒரு புதா ஆதித்ய யோகத்தை மாதம் முற்பகுதியில் கொடுத்துருவாரு என்னென்ன செய்கிறோம் என்னென்ன வேலைகள்லாம் செய்யணும் அதெல்லாம் மாதம் முற்பகுதியில் போட்டிருங்க மாத பிற்பதியில் சூரியன் கேதுவோடு இணைஞ்சிடுவாரு ரொம்ப அமைதியாக காமா சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு வியாழந்தோறும் செய்யணும் ஒரு இழுப்பு எண்ணெயில் தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த குமார ஸ்தவம் பாம்பன் சுவாமிகள் பாடிய குமார ஸ்தவத்தை வந்து படிக்கக்கூடிய மேஷம் மிகப்பெரிய ஏற்றத்தை காணும் அதே போல நீர்நிலைகள் ஓரமா இருக்கு இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஆலயங்கள் அது யார் இருக்கா நம்ம வல்லல் தான் இருக்கார் திருச்செந்தூர்ல குருவாகவே அமர்ந்திருக்கிறார் இருக்கிறார் ஏன்னா அவர் வந்து இந்த தேவர்கள் எல்லாம் போட்டிட்டு வென்று இந்த கஷ்டப்படுறாங்கன்னு அவர்கிட்ட போய் முறையிடும் போது அவர் வந்து இந்த அறக்கர்கள் எல்லாம் சூரபத்மெல்லாம் வென்றுறாருல்ல வென்றதுனால தான் நவகரங்கள்லாம் வணங்கிட்டு தயவா இங்க நாங்க வந்து நவகிரகத்துக்கு சன்னதி வைக்கணும் நாங்க இல்லையா ஏன்னா நவகரகங்கள் சன்னிதி இல்லாதது திருச்செந்தூர் அப்பா அங்க போனால் அவரை என்ன பண்ணுவாராம் எப்ப கூப்பிட்டாலும் ஐயனை சுவாமினாலே முருகன் சுவாமி அப்படின்னா அவர் அவங்க அப்பாவுக்கு அந்த பிரம்மவர்த்தி தோஷம் வந்துருச்சு இல்லையா அந்த நம்ம அந்த சூரனைலாம் போரிட்டு இந்த கந்த அது வந்து இருக்கக்கூடியது திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் கப்பற்படை அது வந்து அந்த கப்பல் படைன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்வழி சண்டை அந்த இடத்துல நடந்தது இல்லையா அது முடிஞ்சதுனால அங்கே வந்து பிரம்மவத்தி தோஷம் போக்குறதுக்காக இவர் வந்து அங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காரு சிவன் லிங்கத்தை பிரதிஷ்டா பண்ணி

வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ஐயன் அழகா மயில் மேல விரைந்து வந்து உங்களை கூட்டி கொண்டு போயிடுவார் அப்ப ஏன் இவ்வளவு வந்து உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப குழப்பமாக ரொம்ப கஷ்டமாக எங்களால என்னமா செய்ய முடியாது அறிவு உழைப்பு யார் காசுக நாங்க ஆசைப்படல எல்லாருக்கும் ஓடிப்போய் கிளம்புறோம் செவ்வாயுடைய வீடு இல்லவா பத்து பேர் இருக்கும்போது ஒருத்த வந்து ஒரு உதவி செய்யறதுக்கு அந்த கூட்டத்தில் ஒருத்த முதல்ல காதை எடுத்து வைக்கிறான்னா அது மேஷம் ஒரு செயலை தொடங்குவதற்கு வந்து இந்த மேஷ ஆளுங்கள்லாம் அவ்வளோ ரொம்ப சிறப்பானவர்கள் அவங்களாம் விடக்கூடாது என்ன கோவம் தான் அவங்களை ரொம்ப அந்த முன்கோபத்தினால்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய பதவிகளாம் கிடைக்க வேண்டியது இருக்கும் ஐயோ இவன் எந்த நேரத்துல எடுத்தான் கவர்மெண்ட் பேசுவான்ப்பா இவங்ககிட்ட பொல்லாப்பே வச்சுக்க கூடாது இவன் அந்த இடத்துக்கு போடுறது அப்படி சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய நல்லதெல்லாம் வந்து உங்களுடைய கோபம் தான் அதனால இந்த காலகட்டம் மௌனம் சர்வார்த்த சாதகம் என்று போயின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் நெகட்டிவா மட்டும் திங்க் பண்ணாதீங்க நெகட்டிவ் எப்படி தெரியுமா நம்ம மனசு நம்மளுக்கு நடக்காத நல்ல விஷயங்களுக்குலாம் என்ன காரணம் நம்ம ஒரு பத்து ஒரு செகண்டில் பத்தாயிரம் யோசனை வரும் ஒரே சிந்தனையை நம்மளால முடியும் நம்மளால நடக்கும் அப்படின்னு வந்து நீங்க சிந்திக்கும் பொழுது மேஷம் ரொம்ப அருமை உடல் ஆரோக்கியம் கவனம் வேணும் ஒரு சிலருக்கு வந்து பேக் பெயின்னு ஸ்ட்ரெஸ்ஸு கோரம் புளிப்பு அதே போல் எண்ணெய் ஸ்பைசி உணவுலாம் தவிர்த்துருங்க அதே போல் வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது இரவு நேர பயணங்களில் இந்த ஷார்ப்பா பொருட்களில் வந்து ஹேண்டில் பண்ணும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணுறேன் ஜிம்பாடி பண்ணுறேன் இந்த பசங்கலாம் போய் அங்க போய் விழுந்து ட்ரக்கிங் போறது இந்த போய் இந்த நீர்வழி பிரயாணங்கள் அனைத்துலேயுமே கவனமாறணும் சூரியன் கேது வேற அதனால தேவையில்லாம மனசுக்கு டக்குன்னு பற்றும் அந்த விஷயம்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாக தந்தைக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக்கூடாதீங்க உங்களுடைய மூத்த குழந்தை இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியத்தில் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வைங்க மற்றபடி உங்களுக்கு ஒரு தொழில நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான பாக்கியம் உங்களுக்கான லாபம் எப்போ கிடைக்கும் சிரத்தையா உழைக்கும் போது அழைச்சல் திருச்சல் வெளியூரில் ஓடி ஆடி பத்து பைசா மாதிரி நாய்ப்படாத பாடு பாடுறமா அப்படின்னு அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய சூழல் தான் இப்போ கடவுள் வச்சிருக்கான் அப்படி பண்ணாதான் அது கம்னு விடும் அந்த கிரகம் இல்லைன்னா அவங்களுக்கு தேவையில்லாத பண விரயத்தை விடும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் எனர்ஜி வேஸ்ட் ஆகணும் அது நல்லதுக்காக பயன்படுத்தி உங்கள் வாழ்வை சீராக்கி கொள்ளுங்கள் பெண்களுக்கும் நான் அப்படியே கடந்து வந்துடணும் பல தடைகளை அப்படியே கடந்து வந்துடணும் வயதானவர்களும் வந்து கேஷுவலாக இந்த மாற்றை வந்து ரொம்ப அழ்த்திக்காமல் அப்படியே கேஷுவலாக இறைவனுடைய பாதார விந்தங்கள் தான் அப்படியே எந்த பிளஸ் நடந்தாலும் மைனஸ் நடந்தாலும் எல்லாமே கலந்து தானே இப்போ வரப்போகுது நம்ம அதை ஃபேஸ் பண்ணி கொண்டு வரப்போகிறோம் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுப்பதற்கு இந்த மாதம் உகந்தது கிடையாது ஒரு சுப நிகழ்ச்சி ஆகட்டும் செய்யட்டும் எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க அப்படி ஏதாவது ஒன்று தோங்கணும் அப்படின்னா மாதம் முற்பகுதியில் செஞ்சுருங்க அனைத்திற்கும் கொஞ்சம் ஏற்றதாக இருக்குது மாத பிற்பகுதியில் கொஞ்சம் ரொம்ப அதிக விழிப்புணர்வும் கவனத்தோடும் இருக்கும் பொழுது மேஷம் பெரியாக களமிறங்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாழந்தோறும் ஒரு ஒன்று டு ரெண்டோ இல்லை சனிக்கிழமை ஒரு ஒன்று டூ ரெண்டும் அன்னதானம் தாராளமாக செய்யுங்க அந்த செய்கிறதுக்கே நான் வந்து ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருப்பேன் நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு எலுமிச்சங்காய் ஊர்காவோட இருபத்தோருவா மேலே சில்லறை பணத்தோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட கொடுத்து கொண்டு வரும்போது அம்மா இது கொடுக்க கூட எனக்கு வந்து ஒரு இயலாத சூழல்கிறவங்க வாயில்லா ஜீவன்களுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறது காக்காய்க்கு டெய்லியும் அண்ணன்மும் தண்ணியை வைங்க நல்லா சுட சுட சாத்தில் கொஞ்சம் ஒரு சொட்டு நெய் அதுதான் அதுக்கு ఔஷதம் அதை கொடுத்து கொண்டே வாங்க சனிக்கிழமைய பன்னெட்டு ஒன்று தொழில பிரச்சனைலாம் இருக்குதுன்றவங்க சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு டு தயிர் சாதம் காக்காய்க்கு வைத்து கொண்டு வரும்பொழுது மத்தியானம் வந்து பன்னெண்டு டு ஒன்று காக்காய்க்கு தயிர் சாதம் வைத்து கொண்டு வரும்பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்கி உங்கள் வாழ்வில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் காணப்படும் மேஷ ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாவது பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை ஆக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது இறை இறையருளால் அனைத்தும் நிறைவாக